எக்க மொட்டை மாடியில் என்ன பண்ணிட்டு கிடக்கியோ?
துணியெல்லாம் கொண்டு வந்து காய போட்டுட்டு இருக்கேன்டி. ஒரே ஈர துணி, மழை நேரத்துல காஞ்சும் தொலைய மாட்டேக்கு, ஒரே ஈர வாடை.
அது இருக்கட்டும், அது என்ன பின்னாடி ஒரு ஃபேன் ஓடுது?
அதுவா, கீழே இருந்து கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஒருவேளை காத்து எதுவும் அடிக்கலைன்னா அந்த பேன்லயாட்டு காயட்டோன்னு.
அறிவு கொழுந்து, அதுக்கு வீட்டிலேயே ஒரு சேர் எடுத்து போட்டு பேனுக்கு கீழே வைக்க வேண்டியதானே?
அதுவும் வச்சிருக்கேனே. ரெண்டு பேனுக்கு அடியிலையும் ரெண்டு ரெண்டு சேரை போட்டு வச்சிருக்கேன். அப்படி இருந்தும் காய மாட்டேக்கு. சரி இங்க காயினா காயட்டும், இல்லைன்னா பேன்ல காயட்டும்னு போட்டாச்சு.
நீங்களாம் விஞ்ஞானி ஆக வேண்டியவங்கக்கா, ஏதோ அந்த கிராமத்துல வந்து மாட்டிக்கிட்டேயோ.
எப்போ ஆமா, ஏதாட்டும் நம்மளே நக்கல் அடிப்பாளுவோ.
மாடிக்கு வரும்போது நல்லா மூச்சு வாங்கும். வந்து உட்காந்து ஏதாவது தின்னுட்டு போகணும். வரும்போது ஒரு பொரிகடலை பாக்கெட்டு, ஒரு வேர்க்கடலை பாக்கெட்டு கொண்டு வந்தீங்கன்னா துணியை காய போட்டு தின்னுட்டு போகலாம். என்னக்கா எப்படி இருக்கியோ?
நான் 10 நிமிஷத்துல காய போட்டு போயிருவேன். இவளுக்கு இதுல பொரியடெல்லாம் கொண்டு வரணுமா போட்டி.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். பஞ்சாயத்து தலைவர் ஏதோ முக்கியமான பஞ்சாயத்தை கூப்பிட்டு இருக்காரு, வாங்க போவோம்.
ஆமா, அவருக்கு வேற வேலை இல்லை. ஊர்ல பேனா காணும், பென்சில் காணும், கொலுசு காணும், எல்லாத்துக்கும் ஒரு பஞ்சாயத்தை கூட்டுடுவாரு. கூட்டிட்டு பெருசா வீரமா உட்காந்து தீர்ப்பு சொல்ல மாதிரி பெருமைப்பட்டு கிடப்பாரு. அவருக்கு வேற வேலை இல்லை.
இன்னைக்கு சீன் அது கிடையாது. உங்கள் தொங்கச்சி இருக்குல்ல, உங்கள் தொங்கச்சியும் தங்கச்சி புருஷனும் தான் இன்னைக்கு பஞ்சாயத்து.
ஏம்மா அவ போக்கத்து சரிக்கு, அவளுக்கு வேற வேலையே இல்லை. நான் வரல, எனக்கு வீட்டுல ஏகப்பட்ட சோழி கிடக்கு.
ஏதோ 1 கோடி 2 கோடின்னு பேசிக்கிறாவோ, என்ன ஏதுன்னு தெரில. சும்மா வீட்டில் கழுதையை கிடக்கிறதுக்கு அங்கே போய் என்னன்னு போய் பார்க்கலாம்ல. வாங்கக்கா.
கோடிக்கணக்கில் பஞ்சாயத்துல பேசிக்கிட்டதாவோ, அப்படி என்ன கேஸா இருக்கும்?
ஒருவேளை உங்கள் தங்கச்சி அவர் சரவணன் வீட்டில் எதுவும் 1 கோடி திருடிட்டாளோ?
செஞ்சாலும் செஞ்சிருப்பாட்டி. சை, எனக்கு போய் சித்தி மவளா பிறந்து இப்படி கேவலப்படுத்திட்டு கிடக்காள. எப்பா ஊருக்குள்ள பங்கஜ தங்கச்சி பங்கஜ தங்கச்சின்னு தான் சொல்லுதாவோ. வேற யாருக்காவது பானுமதி அவளை யாருக்காவது தெரியமாட்டி. இப்ப போற போக்கு பார்த்தா எங்கனையும் கடனை கடனை வாங்கிட்டு ஓடிட்டேன்னு என்னைய வந்து பிடிச்சிடக்கூடாது. என் புருஷன் கொண்டே அறுத்து விட்டுருவாரு.
உன் புருஷன் கொண்டே இருக்காம இருக்கணும், இவட்ட பேச்சு வரத்தை வச்சுக்காம இருந்துக்க. சரிவா போவோம்.
எங்க சித்திலாம் என்ன நல்ல குணமா இருக்கும். எங்க சித்தி எங்க அம்மையும் அப்படியே அச்சு அரிச்சாப்புல ஒரே மாதிரி இருப்பாவோ. ஆனா இவளை பாருங்க, இவ எங்க சித்தப்பா மாதிரி ரவுடி. எல்லாரும் போய் சேர்ந்தாச்சு. எங்க அம்மா அப்பா எங்க சித்தி சித்தப்பா எல்லாரும் போயிட்டாவோ. நாங்க தான் கிடக்கோம்.
எனக்கும் அம்மா அப்பா யாருமே கிடையாது. ஆனால் எங்கள் மாமியார் ஜோதி பாட்டி ஊரில் இருக்கு, வர வேண்டாம்.
ஏன் பட்டி அதை வர வேண்டாங்க, அது எல்லாம் பாசமா இருக்குமே.
புழு புழுன்னு வேலை சொல்லிக்கிட்டே இருக்கும். <laughs> ஆனால் நல்லது தான், அது வந்து பேக்கரியில் மாவாட்டம் போடலாம்.
ஐயா வயசான காலத்துல மாவாட்டனமா போ.
நைட்டு வாட்ச்மேனுக்கு உட்கார வச்சிருவேன் என் மாமியாரை.
நாளைக்கு உன் மாவன் ஒருத்திய கல்யாணம் பண்ணிட்டு வருவாம்ல, அவளும் உன்னைய எப்படிதான் உட்கார வைப்பாட்டி.
அது அப்போ பார்ப்போம்.
நம்ம செய்யறதுதான் நமக்கு. பார்த்து மாடிப்படியில இருந்து இறங்கி விழுந்து மண்டை உடைச்சிடாத.
சொல்லுங்கம்மா, என்ன பஞ்சாயத்து?
ஐயா பஞ்சாயத்து தலைவரே, இந்த நிக்கா பாருங்க என் தம்பி பொண்டாட்டி. இவ்வளவு நாங்க 11 பவுன்ல தாலி செயின் போட்டோம். இப்ப அவ தான் வித்துட்டா. என்னன்னு கேளுங்க.
ஏம்மா, மாப்பிள்ளை வீட்டில் போட்ட செயினை வித்துட்டியா?
ஆமா, நான் வித்துட்டேன், உண்மைதான். நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. செலவுக்கு காசு கேட்டா கொடுக்கவே மாட்டாங்க. என்ன செய்ய முடியும்? பெருசுனா பெண்டாட்டிக்கு தரணும்.
அதுக்காக கழுத்துல கிடக்கிற தாலி செயின் விற்பாளோ?
தாலி செயினை நீ எப்படி அவங்கக்கிட்ட கேட்காம விற்கலாமா?
என் கழுத்துக்கு வந்தப்பறம் அது என்னுடைய தாலி செயின். நான் என்னனாலும் செய்வேன், அது ஏன் இஷ்டம்.
அவங்க புகார் கொடுத்துருக்காவோமா, நீ இப்படிலாம் பேச முடியாது. குடுமி அக்கா, நீங்க சொல்லுங்கோ, என்ன செய்யலாம்?
இவளை கெட்டில நாள்ல இருந்தே என் தம்பி கிட்ட துட்டு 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 துட்டுன்னு அப்படியே போட்டு அரிச்சு தான் எடுக்கா. அவன் பாவம், அவன் வாழ்க்கையை வக்க எடுத்துட்டா. தாலிச்சனை எப்படி விற்கலாம்? நம்ம ஊர் சம்பிரதாயத்துக்கு இது ஒத்து வருமா?
புருஷன் இருக்கும்போது பொண்டாட்டி கழுத்தில் கிடக்கிற தாலியை எடுத்து விற்கிறதோ அதை கழட்டி போடுறதோ ரொம்ப தப்பான காரியமா. ரிப்பேர் பார்க்கவோ இல்லை வேற ஏதாவது அழுக்கெடுக்கவோ தான் கழட்டணும். மற்ற நேரம் ஏன் நீ கழட்டுத?
கூறுகிட்ட தலைவர் கீரை கிட்ட வைக்க போனாரா? அந்த மாதிரிலாம் எதுக்கு இருக்காத. என்ன உளறிட்டு இருக்கிறீங்கன்னா வேணக்கன் வித்துன்னு சொல்லுது. அப்புறம் ஏன் பண்ண ஏன் பண்ண ஏன் பண்ண என்னத்த சொல்ல முடியும்?
எக்க வியானுக்குன்னே தான் விற்றுருக்காவலாம், என்ன செய்ய?
இனிமேல் இவ என் தம்பிக்கு வேண்டாம். இதுதான் சொல்றதுக்காக நாங்க வந்திருக்கோம். அத்து விட்டுருங்க.
நல்ல கதையா இருக்க. கண்ணால பண்ணுவியலா? அப்புறம் குடுத்தன நடத்திட்டு அத்து விடுவாங்களாமா? அத்து விடுவாவா? அதெல்லாம் முடியாது முடியாது முடியாது. சொத்துல சரி பங்கு எனக்கு வேணும்.
இங்கே இரு, என் தம்பி சொத்தெல்லாம் உனக்கு வரும், நீ கனவு காணாத. அதுல எனக்கே ஒன்றும் கிடையாது. என் தம்பிக்கு பிறகுற பிள்ளைகளுக்கு தான் சொத்து பூரான்னு எழுதி வச்சிருக்கு. நீ அதெல்லாம் மனக்கணக்கு போடாத, மனக்கணக்கு.
கோணம் தலைவரே, சொல்றதை நல்லா கவனமா கேட்டுக்கிடுங்க. மாசம் எனக்கு செலவுக்கு 2 லட்சம் ரூபாய் வேணும். ஒரு பெரிய பங்களா இருக்கு இவங்களுக்கு ஊர்ல. அந்த பங்களாவை என் பேர்ல எழுதி கொடுக்கணும். எனக்கு ஒரு சொகுசு கார் வேணும். நடிக்கிற விசை வச்சிருக்கிற மாதிரி ஒரு கார் வேணும். இது எல்லாமே அவங்க எனக்கு செஞ்சு கொடுக்கணும். அப்படிதான் நான் குடும்பம் நடத்த போவேன்.
உன்னை முதல்ல யாரு குடும்பம் நடத்த கூப்பிட்டா? நீ வேண்டான்னு சொல்லதான் அங்கே வந்திருக்கோம். தலைவரே, இதெல்லாம் குடும்பத்துக்கு செட் ஆகாது. என் தம்பியோட நிம்மதியெல்லாம் போகுது. என் தம்பி வாழ்க்கையை நாங்கள் பார்ப்போமா, இல்லை இவர்கிட்ட கிடந்து நாங்கள் மாரடிப்போமா? தயவு செஞ்சு அத்து விட்டுருங்க.
அத்துடுவாங்களா அத்துடுவாங்க. நல்லா இருக்க கதை. அதெல்லாம் முடியவே முடியாது. ஒழுங்கு காசு எடுங்க.
தலைவரே, கடைசியா கேட்கேன், 1 கோடி ரூபாயை வாங்கிட்டு அவளை போக சொல்லுங்க. தம்பி, பெட்டியை திறந்து காட்டுப்பா. கேரு, இதுல 1 கோடி ரூபா பணம் இருக்கு. இதை வாங்கிட்டு நீ என் தம்பியை விட்டு பேரு. இல்லை தம்பி கூட தான் இருப்ப அப்படின்னா நாங்கள் டெய்லி கொடுக்குற கஞ்சியும் ஒரு நாள் செலவுக்கு 10 ரூபா இல்லைன்னா 20 ரூபா கொடுப்போம். அதை வாங்கிக்கிட்டு காலம் பூரா குடும்பம் நடத்தணும். எது நீயே முடிவு பண்ணிக்கோ.
1 கோடியா? எப்பே
சுண்டல்மா, நீலாம் அப்படி பணம் கிடைச்சா என்னை விட்டு போயிருவியா?
1 கோடி கிடையாது, 100 கோடி கொடுத்தாலும் நான் உன்னைய விட்டு கொடுக்கவே மாட்டேன்ல.
Thank you சுண்டல்மா.
பஞ்சாயத்தை பாக்கிறதுக்காண்டி இன்னைக்கு நம்ம லீவு போட்டோம். நாளைக்கு வேலைக்கு போயிடணும்.
எட்ரை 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 பானுமதி.
ஐயய்ய, பணத்தை பார்த்தது வாயை பிளந்துருவா போலயே. நான் போய் பக்கத்துல போய் பேச்சு கொடுக்க, இல்லைன்னா பணத்தை கிணத்தை எடுத்துட்டு போயிடாம வாழ்க்கை முக்கியம்ல. பானுமதி, பானுமதி, பணத்தை எடுத்துடாதம்மா.
இந்த அக்கா வேண்டாத வேலையை பூரா பார்க்கும், ஒரு காசுக்கு ஆகாது.
ஏய் உட்காரு, கொண்டை பிடிச்சி இழுத்து விட்டுருவேன்.
1 கோடி அதுல இருக்கு.
ஆமா, ஒழுங்கா அந்த 1 கோடியை எடுத்துட்டு ஓடிரு. இல்ல என் தம்பி கூட வாழணும் அப்படின்னு நினைச்சினா ஒழுங்கா எங்க பேச்சை கேட்டுட்டு நாங்க சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும் பத்துக்க. ஆனா நீ கேட்குற மாதிரி பங்குல காரெல்லாம் உனக்கு எழுதி தர முடியாது. நாங்க கொடுக்குற கூழையும் கஞ்சியும் குடிக்கணும். நாங்க போற இடத்துக்கெல்லாம் நடந்து வரணும். அப்புறம் வந்து பஸ்ல வரணும். இந்த மாதிரி தான் நாங்க வாழுதோம்.
இல்ல இல்ல இல்ல, முடியாது முடியாது முடியாது. 1 கோடியில இந்த காலத்துல என்னத்துக்கு பெறும்? ஒரு வீடு வாங்கினாலுமே இடத்தோடி சேர்த்து 70-80 லட்சம் வருது. 1 கோடி வச்சு நான் என்ன செய்ய? பத்தாது பத்தாது பத்தாது.
தம்பி ரெண்டா முடிச்சு விட்டுருவோம். உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம். இதுல 2 கோடி இருக்கு. 2 கோடியை வாங்கிட்டு என் தம்பி வாழ்க்கையை விட்டுட்டு நீ போயிரு. இதுக்கப்புறமா நீ 5 பைசா கேட்கக்கூடாது. இது இந்த பஞ்சாயத்தோட்டி நம்ம முடிச்சு விட்டுறணும்.
என்னம்மா சொல்லுத பூனமதி?
2 கோடி ரூபாயா? 2 கோடி எப்பே? பானுமதி வேண்டாமா, எடுக்காத பணம் எப்படாலும் சம்பாதிச்சுக்கிடலாம். ஆனா புருஷன் அப்படி கிடையாதுமா, வாழ்க்கைய விட்டுறாத. நீ தாரியாக்கா எனக்கு 2 கோடி எப்படாலும் சம்பாதிச்சுக்கலாமே. தெருவுல போய் நின்னு 2 ரூபாய் கிட்ட கூட ஒருத்தன் தர மாட்டான். வாய முடிட்டு படி.
சொல்லு, பணத்தை எடுக்கிறியா? பணத்தை எடுத்ததுக்கு அப்புறமா என் தம்பி வாழ்க்கையில நீ வரவே கூடாது. என் தம்பி வாழ்க்கை மட்டும் இல்லை, எங்க தெரு பக்கமே நீ வரக்கூடாது. என் தம்பிக்கு நாங்க விருப்பப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்.
எவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிட்டியோ, அப்படி எப்படி விட முடியும்? இவர் என் பெருசன், இவரை என்னையால மறக்கவே முடியாது. இவர் மேல நான் உசுரே வச்சிருக்கேன். பணம் என்ன புடலங்க பணம், இது வெறும் அம்பிட்டு பேப்பர் தான். இதுக்கெல்லாம் நான் மரியாதை கொடுக்கவே மாட்டேன். என் பெருசன் தான் எனக்கு வேணும். என் பெருசனோடு சேர்ந்து வாழதான் நான் ஆசைப்படுவேன். எப்பா இப்பதான் நல்ல பொம்பளை மாதிரி பேசியிருக்கா. என்னதான் பணம் காசு கொடுத்தாலும் என் பெருச மாதிரி வருமா? நான் அவரோட சேர்ந்து தான் வாழணும். அப்படி நான் சொல்லுவேன்னு நினைச்சீங்களா? டி பீத்தச்சிருக்கீங்களா? கொண்டாங்க ஐயா, கொண்டாங்க, பெட்டிய கொண்டாங்க.
அதானே பார்த்தேன், இவளாவது எமோஷ்னலாக பேசுறதாவது.
இன்னைக்கு பணம் கொடுக்கிற நம்பிக்கையை யாராலையும் கொடுக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கிடுங்க. பணம் இருந்தா வாழ்க்கை வாழலாம், பணம் இல்லைன்னா சாவலாம். இதுதான் உலகம். அதுக்கு நடுல அன்பு, பாசம், அக்கறை, சக்கரை எல்லாம் வேஸ்ட்.
அப்போ உனக்கு இந்த பணம் போதும் அப்படித்தானே?
பணத்துக்காண்டிதான் உங்களை கல்யாணமே பண்ணுனேன். நீர் பெரிய கொடீஸ்வரன்னு தெரிஞ்சு. ஆமா, அது மட்டும் இல்லாம நீர் ஒரு ஒண்ணுத்துக்கு ஆகாத வெத்து வேட்டு. எப்ப பார்த்தாலும் தமிழ் புலவர் மாதிரி பேசி பேசி என் தாலியை அறுக்கும் ஒரு மண்டையர். அன்பு கிடையாது, பாசம் கிடையாது, எந்த நேரமும் ஒரு ஒரு என்று அலைவீரு. உமரு கூட நமக்கு செட் ஆகாது. எனக்கு பிடித்தமான வாழ்க்கை, அதாவது பணம். பணத்தை மட்டும் வைத்து நான் தனியாக ராணி போல இருப்பேன்.
அப்ப இந்த பணத்தோடி ஓடிரணும். வெள்ளை பேப்பர்ல எழுதி கொடு.
வெள்ளை பேப்பரு, கருப்பு பேப்பரு, சிவப்பு பேப்பரு, மஞ்சள் பேப்பரு எல்லாத்துலயும் எழுதுதேன். 2 கோடியை குடு, உன் தம்பியை எடு. பானுமதி தப்பான முடிவு. எக்கா அப்ப நீ 2 கோடி கொடு, நான் என் புருஷன் கூட வாழுவேன், சரியா?
ரெட்டை ரோஜா பணம் கதை கணக்கெல்லாம் போகுது. காசை கொடுத்துட்டு அவ வந்து புருஷனை வந்து இன்னொருத்திக்கு விற்பா. இவ காசை வாங்கிட்டு புருஷனை வேண்டான்னு ஓடுதான். தலைவரே, இவட்ட எழுதி வாங்கி இந்த காசை அவ மோரையில விட்டு எரிஞ்சிட்டு இனி எங்க வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிருங்க.
கொண்டாங்க கொண்டாங்க, லட்சுமிய கொண்டாங்க. எப்ப என்ன மனம், துட்டு மனமே தனி மனம்தான்.
எம்மா பெட்டிய மூடு. இது என்ன கடையில் பண்டத்தை திறந்து வச்ச மாதிரி திறந்து வச்சிருக்க, மூடு.
குடுமி, இன்னைக்கு ராத்திரி விடிய விடிய துட்ட பூரா எண்ணுவேன். ஒத்த ரூபா குறைஞ்சதுன்னு வச்சுக்க, பக்கத்துல 2 குடுமில ஒத்த குடுமி அறுத்துருவேன்.
சீ, சில்லற கணக்கா பேசாத. பணம்லாம் கரெக்டா இருக்கும், பேங்க்ல இருந்து எடுத்தது.
பேசாம என் புருஷனையும் இதே மாதிரி விட்டுட்டு 2 கோடி வாங்கிட்டு ஓடிடலான்னு பார்க்கேன்.
ஏச்சி சும்மா இரு. அவ ஒரு பொம்பளைன்னு அவளை மாதிரி நீ பேசிட்டு கிடக்கியாக்கோ. நீயும் பாபுவும் என்ன அந்யோன்யமான ஜோடி.
சும்மா சொன்னேக்கா, பாவம் மேலே நான் உசுரையே வச்சிருக்கேன்.
ஆமா, தேனா தானே அந்த மனசை உசுர எடுக்கிறது தான் நீ லாய்க்குப்பா.
தலைவரே, பேப்பர் கொடுங்க, எழுதிடுவோம்.
நல்லா யோசனை பண்ணிக்கம்மா.
ஐயோ நீங்க வேற, புதன்கிழமை அதுவுமா எனக்கு கோடி கோடியா ரூபா கிடைச்சிருக்கு. பேசாம பேப்பர் கொண்டாங்க. பன்மதி வேண்டாண்டி, தப்பான வழிக்கு போற. இனி என் பாதை பணப்பாதை. இந்தாங்க எழுதியாச்சு. இதுல என்ன எழுதியிருக்குன்னா, என்னுடைய அதாவது பானுமதியுடைய பிருசன் எனக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இனி நான் வரவும் மாட்டேன், போகவும் மாட்டேன், வாங்கவும் மாட்டேன், வைக்கவும் மாட்டேன். எனக்கு யாரும் தேவையில்லை. இந்த 2 கோடியுடன் நான் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊரை விட்டாம போற.
நான் என்னத்துக்கு ஊரை விட்டு போனோம்? இந்த ஊர்ல ஜம்மு ஜம்முன்னு ஒரு இடத்த வாங்கி வீட்டை கட்டி கோடீஸ்வரியா இருப்பேன், பிசினஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ணுவேன். இந்த ஊர்ல நான் பெரிய பணக்காரியா ஆவேன். எல்லாம் இருக்கும்டி, குடும்பம் இருக்காது. உனக்குன்னு யாருமே இருக்க மாட்டாவோ. குடும்பத்தை வைத்து நாக்கு கூட வலிக்க முடியாது. பணத்தை வைத்து எல்லாமே செய்யலாம். உங்கள் வாயை மூடிக்கொண்டு போங்கள்.
சீ, என்ன இவன் பணம் பணம்னு இப்படி சாவுதா?
சரிம்மா, இதோடி பஞ்சாயத்தை முடிக்கும். இனி அவர் உனக்கு புருஷன் கிடையாது. ஆமாம், நீ இனி அங்கே போகவும் கூடாது வரவும் கூடாது. எல்லாம் முடிச்சு விட்டாச்சு, கிளம்பு.
ரொம்ப நன்றி, உங்க அனைவருக்கும் நன்றி. இத்துடன் விடை பெறுகிறேன். ஆனால் ஊரை விட்டு போமாட்டேன். தினம் தினம் வந்து வந்து டார்ச்சர் கொடுப்பேன். என் கடை இங்கு நல்லபடியாக ஓடும், பிசினஸ் நல்லபடியாக ஓடும். இங்கு நான் எப்பொழுதும் போல திரிவேன், வாரேன்.
அந்த ஆளை ஒளிஞ்சு போயிருப்போ.
2 கோடிக்கு என்னெல்லாம் பண்ணா இன்னைக்கு ராத்திரி பூரா உட்காந்து ரோசனை பண்ணணும். அதுக்கப்புறம் ஒண்ணு நான் செய்யணும்.
சரி, அப்போ நீங்கள் கிளம்புங்க. இதில் நான் ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு ஒரிஜினலாக உங்கள்கிட்ட தந்துடுவேன்.
ஆ சரி தலைவரே. கெரு, பணத்தை கண்டதை எப்படி ஓடிட்ட பத்தியா? வேண்டாம், இதோடி விட்டுரு. காயத்ரி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு, சரியா? எதுவும் யோசிச்சு கவலைப்பட்டு கிடக்காத.
தயவு செய்து இதிலிருந்து நான் மீண்டு வர வேண்டும். உடனே மறுபடியும் கல்யாணம் அது இது என்று ஆரம்பித்து விடாதே, சரியா? எனக்கு கொஞ்சம் நேரம் வேண்டும் இதிலிருந்து வெளிவர. என் மனநிலை மிகவும் பாதித்து உள்ளது.
சரிப்பா, உனக்கு தான் அப்பப்போ மண்டை கலண்டு போவோமே. சரிப்பா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ. ஆமா, காலேஜுக்கு வேலைக்கு போறல, தமிழாசிரியர் வேலை, அதுவும் போயிட்டு இரு. அதுக்கப்புறமும் கல்யாணத்தை பத்தி பேசுவோம். சரி சரி, களைஞ்சு போங்க, பஞ்சாயத்து முடிஞ்சிட்டு.
பாவம் தான் அந்த சரவணன், மூஞ்சியே ஒரு மாதிரி ஆயிட்ட ச.
என்ன செய்ய, கல்யாண வாழ்க்கை ஒழுங்கா அமையலனா அப்படித்தான். புருஷன் நல்லா இருந்தா பொண்டாட்டிக்கு பேதி எடுக்கு, பொண்டாட்டி நல்லா இருந்தா புருஷனுக்கு பேதி எடுக்கு. என்ன செய்ய, எல்லாம் அவங்க அவங்க தலை எழுத்துப்போ.
ஆமாக்கா, ஆமாம் ஆமாம்.
இப்படி தலையில மண்ணள்ளி போட்டாலே பாத வத்தி.